வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் VANIGAI MEENAVAN. மக்களே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எல்லாருக்கும் வந்து பைப்பர் போட்டோட சுசுகி போட்டு வாங்கி ஓட்டணும்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ஆசையாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கனவாகவே இருக்கும். அவங்களுக்கான வீடியோ தான். ரொம்ப லோ பட்ஜெட்டில் 31, 30, அது மட்டும் இல்லாமல் 38, 45 வரையும் நம்மக்கிட்ட வந்து போட்டு வந்து கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து போட்டு கம்பெனி வந்து சித்து தான். போட்டு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப தரமாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ போட்டு எவ்வளோ அருமையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரியா போட்டு கட்டணும்னா முக்கியமாக வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள் நம்ம சித்து கம்பெனிக்கு. இதோட ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம யூடியூப் சேனலில் தான் போடுறோம். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோலாம் இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் வரும். இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா வந்து இந்த போட்டுக்கான இன்ஜினும் கூட இருக்குது. 9.9, 1.5லேருந்து 75 வரையும் இன்ஜின் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. டொக்காஸ்டோ, யமகா அனைத்து இன்ஜினும். உங்களுக்கும் இன்ஜின்லாம் வேணாக்கா இவங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். போட்டை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டிக்கரிங்லாம் ரொம்ப தரமாக இருக்கும். நம்ம எதிர்பார்த்ததோட இன்னும் தரமாக தான் இருக்கும். அவங்கக்கிட்ட கிட்டத்தட்ட 1 இல்லை 2 இல்லை ஆயிரக்கணக்கான போட்டு சேல்ஸ் பண்ணிக்கிறாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் VANIGAI MEENAVAN subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். டாட்டா பாய். போட்டு வேணாக்கா நம்ம சித்துவை கான்டாக்ட் பண்ணுங்கள்.